மார்கழி பாடல்கள். திருவெம்பாவை 16வது பாடல். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பிற் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எம்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் அருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய் என்று பாடல் அமைந்திருக்கின்றது. மழை உருவாக்கத்தை, இந்த மண்ணினுடைய உயிர் துளியாக இருக்கின்ற மழையினுடைய உருவாக்கத்தை அறிவியலாளர்கள் அறிந்து சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் ஆவியாகி அவற்றுடன் தூசு, புகை முதலானவையெல்லாம் சேர்ந்து குளிர்ந்த காற்றும் கலந்து மேகம் உருவாகின்றது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு புலவர் கூறுகின்றார், கவிஞர் கூறுகின்றார். காரணம் என்ன? The great people think alike என்று சொல்வார்கள். அதாவது உயர்ந்தவர்களுடைய சிந்தனை ஒன்று போல் தான் இருக்கும். கவிஞனும் ஆராய்ச்சியாளனும் ஒன்றுதான். அவர்கள் நுட்பமான நுணுக்கமான பார்வை உடையவர்கள், சிந்தனை உடையவர்கள். எனவே அவர்களுடைய சிந்தனை ஆங்காங்கு ஒட்டிக்கொள்ளும், ஒன்று போல் தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளும். அப்படித்தான் நமது திருப்பாவையிலும் ஆடி மழைக்கண்ணா என்று மழையினுடைய உருவாக்கத்தை, அது எப்படி கடலிலிருந்து நீரை முகந்து கொண்டு மேகமாக திரண்டு மழையை பொழிகின்றது என்பதை ஆண்டாள் நாச்சியார் பாடி காட்டினார். அவ்வண்ணமே இங்கும் திருவெம்பாவையில் மாணிக்கவாசக பெருந்தகை மேகத்தினுடைய உருவாக்கத்தை பாடுகின்றார். அந்த மேகத்தினுடைய காட்சி அவருக்கு தாயை உமையாளை நினைவு கூறுகின்றது. அவள் கருத்த மேனி உடையவளாக இருக்கின்றாள் உமையாள். அந்த கார்மேகத்தினுடைய காட்சியை பார்த்தவுடனேயே அவருக்கு அன்னையினுடைய நினைவு ஏற்பட்டது. இதுதான் அந்த திருவுடையார்களுடைய சிந்தை. அவர்கள் காண்பவை அனைத்திலும் இறை காட்சியை காண்பார்கள் என்பதற்கு சாட்சியாக நிற்கின்றது இந்த பாடல். மழையே, மழை மேகமே, நீ எமது அன்னை போலவே எங்களுக்கு அருள் பொழிய வேண்டும். அவள் எப்படி இறை அன்பர்களுக்கு அருளை பொழிந்து விடுகின்றாளோ அது போலவே நீ மழை பொழிந்து இந்த மார்கழி நீராடலை சிறப்பிக்க வேண்டும் என்று மழையை சிறப்பு விருந்தினராக அழைக்கின்றார் நமது மாணிக்கவாசக பெருந்தகை. மேகம் எப்படி உருவாகின்றது? கடல் நீரை ஆவியாக்கி எடுத்து உருவாகின்றது. அப்பொழுது நீர் சுருங்கும் தானே, அதை மிக நுட்பமாக குறிப்பிடுகின்றார். முன்னி முனைப்புடன் கடல் நீரை சுருக்கி, கடல் மிக பரந்த நீர்நிலையாயிற்றே, அதை எப்படி சுருக்குவது என்றால் அதை சுருக்குகின்ற திறனுடைய கதிரவன் இருக்கின்றான் தானே, அந்த கதிரனுடைய கரங்களால், அந்த கதிரவனுடைய கதிர்களால் அதை சுருக்கி, அந்த பெரிய நீர்ப்பரப்பை சுருக்கி அந்த நீரை ஆவியாக்கி எடுத்து முன்னி கடலை சுருக்கி எழுந்து மேலே எம்பி எழுகின்றது. எழுந்து அது கருத்து திரண்டு உமையாளை போல காட்சி தருகின்றது. அந்த உயிர்களை காக்கின்ற தாயாகிய கருணையே உருவான அந்த உமையாளை, அந்த ஆமாம், அம்பிகையை, காளியை அது நினைவூட்டுகின்றது. கருத்த நிறத்து காளியை நினைவூட்டுகின்றது. அப்படி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து, உனக்கு பெருமைதான். ஏனென்றால் நீ சாதாரணமாகவா காட்சி தருகின்றாய்? அன்னை போல காட்சி தருகின்றாய், உடையாளை போல. இந்த உயிர்கள் அனைத்தையும் தனது உடைமையாக உடையாள். உடையாள் என்றால் அவள்தான் அனைத்திற்கும் பொறுப்பானவள், அனைத்தையும் உடையவள், எஜமானி. அந்த எஜமானி போல, அந்த உடையவளைப் போல எம்மை உடைமையாக பெற்றிருக்கின்ற அனைத்து உயிர்களையும் உடைமையாக கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை உடைமையாக கொண்டிருக்கக்கூடிய உடையாளைப் போல நீ தோற்றம் அளிக்கின்றாய் என்று அந்த மேகத்தை அழைக்கின்றார். இதை விட பாராட்டு என்ன வேண்டியிருக்கின்றது மேகத்திற்கு? அதுவும் இறை கருணைதானே, பொருத்தமான வர்ணனைதான். இதை உயர்வு நவிற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. உண்மையும் அதுதான். மாயைதான், மாயை மகாசக்தியினுடைய கூறு தானே, அதுதான் மழையாகவும் பொழிந்து உயிர்களை காக்கின்றது. எனவே மிக பொருத்தமாகத்தான் வர்ணிக்கின்றார். நீ அந்த தாய் போல, உமையாளை போல கருத்து திரண்டு எழுந்து அவள் போலவே திகழ்ந்து அவளுடைய இற்றிடை போல மின்னி, அவளுடைய சிற்றிடை போல மின்னலை காட்டி, மின்னல் பளீர் என்று தோன்றி மறையும் அல்லவா, அது போல அவளுடைய சிற்றிடை போல நீ மின்னி, அந்த தாயினுடைய பொற்பாதத்தில் அவள் அணிந்திருக்கக்கூடிய சிலம்புகள் அதிரும் தானே, அது போல அதிர்ந்து இடி இடித்து, அதிர்வுடன் இடி இடித்து, மேகங்கள் மோதி இடி இடிக்கும் அல்லவா, அப்பொழுதுதான் நமக்கு பெரிய மழை கிட்டும், மின்னலும் அப்பொழுதுதான் வெட்டும். அப்படி அந்த தாயினுடைய சிலம்பு போல இடி இடித்து, தாயினுடைய சிலம்பு அதிர்வதை போல இடி முழக்கங்களை உண்டு பண்ணி அந்த தாயினுடைய அருள் போல மழையை பொழிந்து விடு என்கின்றார். ஏனென்றால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. மழையே நீ பொழிந்து விடு என்று வெறுமனே சொன்னால் வம்பிருக்கின்றது. அங்கு மழை எப்படியும் பெய்யும், அது என்னவும் செய்யும். ஆகையால் கவனமாக, மிக கவனமாக தாயினுடைய அருள் போல பொழிந்துவிடு என்கின்றார். ஆக்கம் தருகின்ற மழையாக, அளவான மழையாக, காக்கும் மழையாக, இதோ மார்கழி நீராடலுக்கு ஏற்ற மழையாக, இந்த மண்ணுலகத்தை ஆளாக்குகின்ற, இதை இன்னும் போஷிக்க செய்கின்ற மழையாக நீ பெய்ய வேண்டும், அன்னையினுடைய அருள் போல பொழிய வேண்டும் என்று நல்ல நெறிப்படுத்தி அழைத்து விடுகின்றார் மழையை. அந்த அன்னையினுடைய அருள் போல. அந்த அன்னை என்ன செய்கின்றாள்? இறை அன்பர்களுக்கு முன்னி அவள் சுரக்கின்றாள், அருளை சுரக்கின்றாள். தந்தையினும் முந்தி கொண்டு தாய் நமக்கு வேண்டியதை அளித்து மகிழ்வூட்டுவாள் தானே, அது போலத்தான் நமது விண்ணப்பம் தந்தையை நோக்கி சென்றாலும் கூட அதை குறிப்பினால் அறிந்து கொண்டே நிறைவேற்றி விடுவாள். அதை மிக ரகசியமாக செய்து வைப்பதும் உண்டு தாயானவள். சில நேரங்களில் அவளுடைய கருணை அப்படிப்பட்டது. பிள்ளை எதற்காகவும் காத்து நிற்கக்கூடாது, ஏங்கி நிற்கக்கூடாது என்கின்ற தவிப்பு தாயிடம் இருக்கின்றது. தந்தை சற்று கடினமான வார்த்தைகளை காட்டுவார், கண்டிப்புடன் நடந்து கொள்வார். அவரிடம் அருள் பெறுதல் என்பது இன்னும் சற்று போராட்டம் மிக்கதுதான். ஆனால் தாயிடம் அருள் பெறுதல் சற்று எளிமையானதும் கூட. அவள் நமது மன ஓட்டத்தை அறிந்தே அனைத்தையும் அள்ளி வழங்கி விடுவாள் தானே. அது போலத்தான் இந்த பராசக்தி தன்னுடைய அன்பர்களுக்கு, சிவனின் அன்பர்களுக்கு முன்னி முனைப்புடன் அவள் நமக்கு முன் சுரக்கும் அருளை தந்து விடுகின்றாளே. அடியார்கள் அதை ஓர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடியார்கள் கேட்கத்தான் சொல்கின்றார். நீராடி கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு அன்னையினுடைய அருளையும் சொல்லி, நம்மை இப்படி நீராட செழிப்பான சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய இயற்கைக்கும் நாம் நன்றி பாராட்ட வேண்டும் என்கின்ற கருத்தையும் முன்வைத்து பாடிக்கொண்டிருக்கின்றார். அந்த அன்னை போல ஆக்க மழையாக நீ பொழிந்துவிட வேண்டும் மேகமே என்கின்றார். உயிர்களை காத்துவிட வேண்டும். இதோ நீராடல், இது உன்னால் தானே சாத்தியம். இந்த மார்கழி நீராடல், இந்த மண்ணுலகத்தினுடைய வளமை, தூய்மை, உயிர் வாழ்வு அத்தனையும் உன்னால் தான். அதனால் நீ எம்மை காக்கின்ற மழையாக அருளாக பொழிய வேண்டும் என்று விண்ணப்பத்தை வைத்து விடுகின்றார். சரியான இடத்தில் சரியான விண்ணப்பம், சரியான வர்ணனையுடன் திருமூலர் பாடுவார். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகியே ஐவரை பெற்று இட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே என்று ஓங்காரியாக அந்த மகாசக்தியை கொண்டாடுகின்றார். அவள்தான் பச்சை பசேல் என்று இந்த பாருலகமாக, அவள்தான் நீராக, நெருப்பாக, காற்றாக, வானாக, மண்ணாக, அனைத்துமாக. ஆங்காரியாகிய ஐவரை பெற்று இட்டு அத்தனையும் அவளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் என்று பாடி வைத்து விடுகின்றார் திருமூலர். ஆக அன்னை போல வர்ணித்தது தகும் தான் மேகங்களை. அந்த மேகத்திடம் வேண்டுதலை வைப்பதும் தகும் தான். சரியாக சரியான இடத்தில் விண்ணப்பத்தை வைத்து விட்டார். நீ அந்த அன்னையினுடைய அருள் போல பொழிய வேண்டும். மாணிக்கவாசகர் பாடல்களை, அந்த நீராடல் பாடல்களை, திருப்பாவை பாடல்களை வாசிக்க வாசிக்க என்ன தோன்றுகின்றது? அன்றைய நமது முன்னோர் இயற்கையை எப்படி பேணி பாதுகாத்து தூய்மையாக வைத்திருந்தார்கள். தினசரி இறங்கி மகிழ்ந்து நீராடும் வகையில், ஊரே கூடி நீராடும் வகையில் வைத்திருந்தார்கள் தாமே. இயற்கையும் அவரை காத்தது. இங்கு ஒரு கொண்டு கொடுத்தல் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் என்ன கொடுக்கின்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கின்றது. அவர்கள் இயற்கையை பேணினார்கள், இயற்கையை வழிபட்டார்கள், இயற்கையை பாதுகாத்தார்கள். இயற்கையும் அவர்களை பேணியது, பாதுகாத்தது. அதனுடைய தூய்மையை காத்தார்கள். அது இவர்களுடைய தூய்மையை காத்தது.
இன்று நமது நிலை என்ன? நீர்நிலைகள் எப்படி இருக்கின்றன? சாக்கடையாக, குப்பைகளுக்கான இடமாக எப்படி இயற்கையை நாம் பாழாக்கி, நீர்நிலைகளை பாழாக்கி வைத்திருக்கின்றோம். இந்த சிந்தனையில் தூண்ட வைக்கின்றன இந்த இறைபக்தி பாடல்கள். இறைபக்தி பாடல்கள் இயற்கை பக்தியை தூண்டுகின்றன. இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இயற்கையை வழிபட வேண்டும், இயற்கை தான் நம்மை காத்து கொண்டிருக்கின்றது என்கின்ற எண்ணத்தை தருகின்றன. இதுதான் நமது நம்பிக்கையினுடைய சிறப்பு. நமது நம்பிக்கையில் இயற்கை வேறு இறை வேறு அல்ல. ஆக நாம் இயற்கையை பாதுகாக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த வாழ்வு அடுத்து வர தலைமுறையினருக்கும் வளமானதாகவே தொடர்வதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட வேண்டும். மிக பொறுப்புடன், மிகுந்த பொறுப்புடன். வங்கிகளில் சேமிப்பை ஏற்றி வைத்தால் போதாது. அவர்களுடைய வசிப்பிடத்தை பாதுகாத்தோமா? இந்த மண்ணுலகை பாதுகாத்து வைத்திருக்கின்றோமா? தகுதியான வாழ்விடமாக, தூய்மையான இடமாக, வளம் நிறைந்த மண்ணாக நாம் பாதுகாத்து வைத்திருக்கின்றோமா என்பது மிக மிக இன்றியமையாதது. அத்தகைய சிந்தனைகளை தருகின்ற இந்த ஞான பாடல்களை எந்த விதமான காழ்ப்புணர்வும் இல்லாமல் இலக்கியம், ஞான செல்வம் என்கின்ற அடிப்படையில் கற்கத்தான் வேண்டும். அனைவரும் கற்க வேண்டும், அனைவரும் அவற்றை பின்பற்றவும் வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அருளாளர்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். அவர்கள் வரும் தலைமுறையினர் வழிமாறாமல் சிறப்பாக வாழ்வதற்கான ஏற்பாடுகளாகத்தான் இவற்றை தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணமும் நிறைவேறும், இயற்கையினுடைய இறையினுடைய அருளும் நமக்கு கிட்டும். இத்தகைய நல்ல சிந்தனைகளை தூண்டுகின்ற பாடல்களை நாள்தோறும் கற்போம். மாணிக்க வாசக பெருந்தகைக்கு நன்றி பாராட்டி கொண்டு, நம்மை இந்த சிந்தனையில் தூண்டியிருக்கக்கூடிய இறை கருணைக்கும் நன்றி பாராட்டி கொண்டு அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.